செல்லப்பாவை விடுதலை செய், செலக்ட் பாண்டியன் ஒழிக, செலக்ட் செல்லப்பாவை விடுதலை செய், செலக்ட் பாண்டியன் ஒழிக, செலக்ட் பாண்டியன் ஒழிக. செல்லப்பாவை கைது செய்ய விட மாட்டோம். கைது செய்யாதே, கைது செய்யாதே, செல்லப்பாவை கைது செய்யாதே. போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம். உடல் பார்ட்டிக்கு உயிர் செல்லப்பாக்கு.
சீமானை ஏன் தொட பயப்படுறீங்க? தொட்டு பாருங்க. இந்த விஜயலட்சுமி வழக்குல சீமானை கைது பண்ணி பாருங்க. நான் சவால் விடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு, அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம் என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ, விரும்பி வந்து உர வச்சுக்கிட்டு போனவ அவ. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை அட கடத்திட்டு போய் நீங்க வன் வல்கட்டாயமா புணர்ந்தாதான், வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம். நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவிட.
யாரு முதல்ல அந்த பொம்பளை யாரு? யாரு முதல்ல அந்த பொம்பளை யாரு?
அதிகம் பேசுன முட்டி அக்கா அக்கா பேசுறேன், ஜாக்கிரதை.
இது என்ன இது பாலியல் வழக்கு? பாலியல் வழக்குன்னு என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க உங்க மனநிலை என்ன?
என்ன செய்ய போறீங்க? அவர் சொக்கைய பிடிச்சிருவீங்களா?
புடிச்சா என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம்டா, அம்மா என்ன மான பிரச்சனை புறத்துல அடிச்சிருவீங்களா?
என்ன பண்ணுவ?
ஏய் வேணாம், அடிக்கிறாங்கடா, அழுத்துல குத்திருவீங்களா?
இருங்க இருங்க இருங்க, அம்மா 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 தாயே இருங்க இருங்க இருங்க.
இது என்ன இது பாலியல் வழக்கு? பாலியல் வழக்குன்னு
இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
யாரு முதல்ல அந்த பொம்பளை யாரு? உன் வா சொல்லிட்டா அது குற்றமாயிருமா? ஆயிரம் பேர் ஆயிரத்தை சொல்லலாம், விசாரிக்கணும்ல. விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? யோ, இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர், அவருக்கு ஒன்றும் மதிப்பு இல்லை, படங்களும் இல்லை, வீட்டில் இருக்கிறேன். இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவியா நீ?
தெரியுது, நீ மூடு.
ஒரு முழு அதிகாரமும் சேர்ந்து இதுக்கு சுத்துறியே. ஏன்னா என்னை பார்த்து நீ நடுங்கிட்ட.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, அடிச்சு அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
என்னை சமாளிக்க முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் எடுத்து வைக்கிற கருத்துக்கு அரசியலுக்கு உன்னோட என்னோட மோதி ஜெயிக்க முடியல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
அப்போ அப்பப்போ ஒரு பொம்பளை கொண்டாந்து முன்னாடி முன்னாடி நிறுத்துறேன்.
அதை பத்திலாம் நீ பேசாத.
என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருக்க பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி.
இல்லைனே. சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
என்னங்கடா உங்க நாடகம்? என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க நாட்டில்? இதெல்லாம் என்னைய கேட்கறது எதுக்கு? பெரியாரை பத்தி பேசிட்டு இருக்கிற? இப்ப போய் எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு மகாராசா, எவ்வளவோ மக்கள் பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் பேசல.
டேய் லூசாடா நீ? ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு, என்னை நீ சமாளிக்க முடியல.
ஐய, இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பாலியல் குற்றச்சாட்டு வச்சு அந்த நடிகை வந்து உங்களை நேருக்கு நேர் சந்திக்க தயார்னு அவங்க.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அதை தான் நானும் கூப்பிடுறேன், வர சொல்லுங்க.
ஆஹா, பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
அதை தான் நானும் கூப்பிடுறேன், வர சொல்லுங்க அப்படின்னு அவங்கள வர சொல்லிட்டு என்னை கூப்பிடணும்.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அவங்கள வர சொல்லிட்டுல கூப்பிடணும்.
தெரியுது.
சார், இப்ப ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட உங்க ஆட்கள் சந்திச்சதா அந்த அவங்க நேற்று சொல்லியிருக்காங்க.
எங்க ஆட்கள் சந்திக்கணும் இல்லை, சந்திக்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க அவங்க தொடர்புக்கே வரல.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
குறிப்பா இரண்டு கோடி ரூபாய் வரை கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவுது. அதாவது அவங்களுக்கு, அந்த நடிகைக்கு.
இந்த மாதிரிலாம் பப்ளிக் பிளேஸ் அசிங்கப்படுத்தக்கூடாது.
சொல்லிக்கிற வேண்டியது ஏதோ சொல்லிக்கிற வேண்டியதுதான். நீங்க திருமணம் ஆயிடுச்சு, ஏழு முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன் அப்படின்னா. அதுலயே சிறையில இருந்துகிட்டே கருவை கலைக்கிற ஆளு நானா தான் இருப்பேன்.
என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, விளங்காம போகணும்.
அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடுச்சுன்னா நீங்க திருமணம் ஆனதுக்கான சான்றிதழை காட்டணும். முத முதலா நீங்க அளிச்ச புகார்ல எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலையே.
இவர் பெரியாரிஸ்ட்ன்றதுனாலதான் அவர் தாலி கட்டல. அவர் பெரியார் விமர்சனம் பண்றாங்க, அதை நான் அப்புறம் பேசுறேன். ஆனா இவர் பெரியாரிஸ்ட், நான் வந்து ஒரு பெரியாரை பின்பற்றுவார், நான் வந்து ஒரு கிறிஸ்துவர்ன்றதுனால நான் இந்த மாங்கல்யத்தை நான் உனக்கு கட்ட முடியாத, மாலை மொத்தம் மாத்திக்கலாம், நம்ம கணவன் மனைவியா வாழறான்னு இவங்க தொடர்ச்சியா வந்து இத்தனை வருஷமா இவங்க வந்து ஒரு சில ஆண்டுகளா வந்து இவங்க கணவன் மனைவியா வாழறாங்க. முதல் மனைவியா இவர் இவர் இந்த அம்மா கூட வந்து அவர் வாழறாரு. இந்த அம்மா வீட்டுல இருந்து எல்லாமே சமைச்சு எடுத்துட்டு போவாங்க. அவருக்கு மீன் குழம்புல இருந்து எல்லாமே வந்து சமைச்சு எடுத்துட்டு போய் வளசரவாக்கம் அலுவலகத்துல இருந்து கொடுப்பாங்க. இது எல்லாமே என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முக்கியமான இந்த வழக்குக்கு விட்னஸே நான் தான்.
ஆ அக்கா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாக்கா? பிரியாக்கா எப்படி இருக்காங்க? அக்கா சாப்பிட்டாங்களா? இன்னைக்கு என்ன சமையல் இன்னைக்கு அக்கா வீட்டில்? ஆ அக்கா இப்போ ஆடியோ கேட்டேன், செம்ம மூன்றாம் பிறை படம் எப்படி? உண்மைக்கே அந்த பாட்டு உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் பொருந்தும், சரியாக்கா? ஆனால் கடைசியில் ஒரு வாக்கியம் சொன்னாங்க, சுற்றி இருக்க எவனையும் நம்பாதீங்க அரசியல்வாதிகள் அப்படின்னு. உண்மைக்கே அதுதான்க்கா உண்மை. பூரா வந்து தேவைக்கு பயன்படுத்திட்டு ஓடிடுவாங்க. நம்மள மாதிரி ஊர்த்தா யாருமே நிற்க முடியாது. அது மாமாவுக்கு தெரியும். அது பண்ணிடுவாருக்கா. நீங்கள் இப்போ பேசுனதை அனுப்பிச்சு விட்டேன். உண்மைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கா. ஏக்கா உங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசுறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கணும்? அவர் வருவார், உங்களை பார்க்க வருவார். கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு ஃபோன் வரும். நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க, சரியாக இருக்கும். சரியா? மாமாமே இப்போ கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கார் போலக்கா. நானும் பேசலை. இன்னைக்கு நைட் நான் பேசுகிறேன். ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கு பேசிட்டு உங்களுக்கு நான் தொடர்பு வரேன். சரியாக்கா? சரிங்கக்கா.
வெந்த புண்ணுல வெடிய கொண்டாந்து வைக்கிறான்.
ரெண்டாவது புகார்லையும் சொல்லலையே.
திருமணமானா அதுக்கான படங்கள் அதுக்கான இதெல்லாம் காட்டியிருக்கணும்.
அவங்க மாலை மாத்திக்கிற போட்டோஸ் இருக்கு. அந்த போட்டோஸ் கூட வந்து இந்த அம்மா கேட்டிருக்கு, போன்ல எடுத்திருக்காங்க. இதுக்கு சாட்சி வந்து அமீர் அண்ணா நினைக்கிறேன். அமீர் அண்ணா கூட இருக்கிறாரு. அப்போ டைரக்டர் அமீர் அண்ணா கூட இருக்கிறாரு. அப்ப மாலை மாத்திக்கிட்டு போட்டோ யார் போன்ல தான் அவங்க தான் யாரோ எடுத்திருக்காங்க. அமீர் அண்ணா யாரோ எடுத்திருக்காங்க, சேரன் அமீர் அண்ணா தான் எடுத்திருக்காங்க. அவங்க சொன்னது என்கிட்ட. அந்த போட்டோஸ் கூட நான் வச்சுக்கிறேன் செல்லம் உங்ககிட்ட. அவர் செல்லம் தான் கூட நான் வச்சுக்கிறேன் செல்லம் உங்க போட்டோஸ் அடிக்கடி மாமா எடுத்து எடுத்து பார்த்துப்பேன். நான் எங்கன்னா வெளியூர் போயிட்டேன்னா கட்சி மீட்டிங் எல்லாம் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே புடிங்கி வச்சுக்கிட்டாரு.
என்ன டபுள் டக்க நாராயணா பல்லே ஆலியா நீ.
அதனால இந்த அம்மா கிட்ட வந்து இந்த போட்டோஸும் கிடையாது. அதாவது மாலை மாத்திக்கிட்டதுக்கு பிறகு இவங்க கணவன் மணியா ஹோட்டல்ல வாழ்ந்துக்கிறாங்க. அவங்களே பச்சையா சொல்றாங்க. கமிஷனர் ஆபீஸ்ல சொன்னாங்க, நீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா
அப்படின்னா எனக்கு திருமணம் ஆகும்போது அதை வெளியிட்டு தடுத்துருக்கணும். எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க, மறுபடியும் ஒரு திருமணம் ஆகலாம். இதுல இருந்து நீங்க இதை ஏன் யாருமே கேட்க மாட்டீங்க, என்கிட்ட கேட்குறீங்க?
அப்போ பாதிக்கப்பட்ட பெண் புகார் வந்து கொடுக்குறப்ப நீ தட்டிங் பண்ற, உன் ஆளை வச்சு நீ மிரட்டுற, நீ கொலை பண்ணிடுவேன்னு மிரட்டுற, ஆளே செட் பண்ணிருக்கிற அவங்கள கொலை பண்றதுக்கு. ஒரு பெண் என்ன பண்ணுவா?
எதுக்கு சீமான திட்டி பேசுற முண்டை? ஏண்டி சீமான திட்டி பேசுற நாய?
நீ பேச, நீ பேசு, அப்பதானே நான் வந்து போலீஸ் கொடுக்க முடியும். பேசு பேசு பேசு.
போலீஸ் நீங்க எவன்ட்ட வேணாலும் கொடுத்து தேவையா முண்டை? எதுக்கு எல்லாரையும் பேசிக்கிட்டு இருக்க?
அப்ப என்ன மாதிரி ஒரு தங்கச்சி கூட இருந்தான்னு வைங்க, நேரா வீ நேரா வீட்டு அண்டை போய் சீமான வீடு பூந்து நாங்க அடிச்சிருப்போம்.
ஐயோ, ஆயுதமே இல்லாம மிரட்டுறான் ஐயா.
உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்ய கதையா இருக்குது, ரசிக்கும்படியான ஒரு கதை.
இல்ல, அவங்க எங்களை சந்திச்சா அவங்களே ஆடியோ வெளியிட்டு
அப்ப இப்ப நானும் நான் செய்யறத தப்புன்னு நினைக்கிறேன். அப்ப நானும் இனிமே ஒரு ஆடியோ வெளியிடுறேன்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
ஏங்க நீங்க தான் அவர் சொல்றாரு, அவங்க பல ரூபாய்களை லட்சக்கணக்கான ரூபாய்கள் நகைகளை எனக்கு கொடுத்துட்டதா சொல்லிதான் சொல்றீங்க நீங்க. அப்புறம் நான் அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றேன்னு சொல்றீங்க. நானே தெருக்கோடியில நின்றுக்கிட்டு இருக்கேன், எனக்கு எங்கிட்ட ரெண்டு கோடி இருக்குது.
இவனுங்க எவ்வளவு பேர்கிட்ட மிரட்டி பணம் பறிக்கிறாங்க, நான் ரெக்கார்ட் காமிக்கட்டுமா?
ஆஹா, ரெடி ஆகுறானே.
இல்ல, அந்த மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்ததுன்றது உண்மையா இல்ல? இல்ல, அந்த மாதம் ஐம்பதாயிரம் கொடுத்ததுன்றது உண்மையா இல்ல?
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அதாவது அவங்க வந்து என்னன்னா ஒரு காலகட்டத்தை எங்களுக்கு ரொம்ப தொ இதாயிருச்சு. பதினஞ்சு வருஷம் கழிச்சு சாக போகிறோம் அப்படின்னு எனக்கு எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பையன், அந்த காலம் வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி அந்த குரல் செய்தியை கேட்டோன்னே சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன்.
A few moments later.
நானே தெருக்கோடியில நின்றுக்கிட்டு இருக்கேன், நானே தெருக்கோடியில நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஏய், அடிச்சு மூஞ்சி முறையில பேத்து விடுவ ராஸ்கல்.
சாக போறேன் எங்களுக்கு மாசம் மாசம் அந்த குரல் செய்தி அப்புறம் நான் வெளியிடுறேன் பாருங்களேன். அதை கேட்டால் நீங்கள் கூட காசு கொடுப்பீங்க.
அட பிளே பாய் மௌனே.
பாவம், உதவின்னு கேட்கும்போது கொடுத்து தொலைக்கிறதா?
சோறு தானே திங்கிற, வேணாம் அசிங்கம் கேட்டுறேன் பாத்துக்க.
அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை. கேட்டோன்னே சரி கொடுத்தோம். ஒரு ரெண்டு மூணு மாசம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மறுமனு.
அடா பாவி, காதுல பூ சுத்தலாம், இவன் செவன்டி எம் எம் பிலிமியே சுத்தி இருக்கான்.
விவகாரத்துல நடிகையை பயன்படுத்தி முடக்க நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
அவங்க ரொம்ப நாளா முயற்சி பண்றாங்க. நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம். நீதி அங்க ஹைகோர்ட்ல வந்து அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ அப்பீல் போயிருக்கோம். நம்ம அவங்க மூணு வாரத்துல விசாரணை பண்ணி முடிக்க சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு மூணு மணி நேரம் போய் விசாரணைக்கு போயிட்டு தான் அவர் வந்திருக்காரு. எல்லாத்தையும் எழுதியும் கைப்பட எழுதியும் கொடுத்திருக்காரு.
மஜாக.
இதுக்கு மேல அவங்க அவங்களோட இதுக்கு அவர் கட்டுப்பட்டு வருவார். அவர் சொல்லியிருக்காங்க, அவர் போவார். ஏன்னா நம்மளுக்கு பயப்படுறதுக்கு ஒண்ணும் கிடையாது.
சந்தோஷம்.
யாரை நீங்க முடக்க நினைக்கிறீங்க? அந்த மாதிரி எத்தனை நாளா பேசிட்டு இத்தனை வழக்கு இருக்கும் போது பாலியல் குற்றம், பாலியல் குற்றம், பாலியல் குற்றம்னா அவரை போட்டு நீங்க அசிங்கப்படுத்தணும் தான் நீங்க முயற்சி பண்றீங்க.
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க? போடா.
வேற என்ன இருக்கு? இன்டென்ஷன் என்ன இருக்கு?
ஏற்கனவே ரெண்டு முறை எழுதி கொடுத்தாங்க, வழக்குல இருந்து வெளியே போகணும்னு எழுதி கொடுத்தாங்க. மீண்டும் வந்து அந்த வழக்கை வந்து புதுப்பிக்கிறாங்க.
அதுதான் நீங்களே சொல்றீங்க, அதுல இவ்வளவு குழப்பம் இருக்கு. அதுதான் நீங்களே சொல்றீங்க, அதுல இவ்வளவு குழப்பம் இருக்கு.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
இவ்வளவு குழப்பம் இருக்கு. அவங்க விசாரிக்கட்டும், நேர்மையா விசாரிக்கட்டும், நேர்மையா விசாரிக்கட்டும். நம்மளும் அப்பீலுக்கு போயிருக்கோம். அவங்க நேர்மையா விசாரிச்சா என்ன என்ன நடக்கணுமோ நம்ம பார்ப்போம், நம்ம அதை செய்வோம்.
என்னத்துக்கு நீ டென்ஷன் ஆகுற? நீ உன் மனசு என்னன்னு எனக்கு தெரியும்.
அவரும் அதுக்கெல்லாம் அவர் ஊர்ல இல்லன்றது அப்பவே அவர் சொல்லிட்டார். இவங்களாதான் இந்த தேதியை இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்க, நீங்க வந்து எழுதி கொடுங்கன்னு அவங்களாதான் சொல்றாங்க.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
நம்ம வழக்கறிஞர் போய் இன்னொரு அவங்க அடுத்த நாளே போடணும்னு என்ன இருக்கு? ரெண்டு வாரம் அவர் ஊர்ல இல்ல, தொடர் பயணம். அவர் வந்து எங்க ஓடி போயிட போறாருங்க? ஒரு நாளைக்கு மூணு தடவை பிரஸ் மீட் பண்றாருங்க கணவர். எங்க இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு அண்ணன் இந்த ஊர்ல இருக்காராமே.
முடி ஓட்டின முள்ள மன்றிகை இது பதில் சொல்லு.
அது அங்க இந்த இந்த ஊர்ல இருக்காரு போல இருக்கு, அங்க இருந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு. எல்லாருக்குமே தெரியும். நீங்க என்ன எங்க ஓடிய போற போயிட போறாரு?
அழுகாத ராசா, அழுகாத.
எங்க எவ்வளவு வழக்கு இருக்கு, எவ்வளவு எதிர்கொள்றாரு அவரு. ஓடிய போயிடுறாரு. வந்து சொன்ன தேதியில அவர் வருவாரு, அவர் ஒத்துக்கிட்ட தேதியில அவர் வருவாரு. இன்னைக்கு ஒரு தேதி கொடுத்திருக்கீங்க, அது என்ன என்னன்னு அவர் பேசி முடிவெடுத்து அவங்க எல்லாம் பண்ணுவாங்க.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.